அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்படுனர் குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் மீண்டும் தமிழகத்தில் பள்ளிகள் கலர்கள் விடுமுறை விடப்படுமா இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப்லாம் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பள்ளிகள் கலர்கள் விடுமுறை பற்றியும் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டை கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் பெல் பட்டனை கிளிப் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் இப்போ ரீசெண்டாக புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்கடல் போதில் மற்றும் வடக்கு ஆந்திரா தெற்கு ஒடிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மத்திய மெட்ரோ மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்களல் போதி வடக்கு ஆந்திரா தெற்கு ஒடிசா கடலோர பகுதிக்கு வலுப்பெற்று இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டதாக அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தெற்கு கொங்கன் வடக்கு கேரளா பகுதிகளுக்கு அப்பால் மத்திய கிழக்கு மற்றும் தெற்கு ஒடிசா மற்றும் தென்கிழக்கு அரபிடல் பகுதியில் நிலை கொண்ட காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாகும் தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கூடிய கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோ வேகத்தில் வீசு மீனவர்கள் நாளை நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மற்றும் விழுப்புரம் கடலூர் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை கொட்டித்திற்கும் அறிவிக்கப்பட்ட குறிப்பாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்கும் நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளியில் கலர்கள் விடுமுறை விடப்படும்ன தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வளைடா குமடல் பகுதியில் சுரவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்தம் சந்திப்போம் நன்றி வணக்கம்